நம்ம வாழ்க்கையில் நம்மளே எதிர்பார்க்காம சில நேரங்களில் சில நல்ல விஷயங்கள் நடக்குங்க. இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு நாள் தான். எனக்கே எதிர்பாராத ஒரு டேவாக இருந்தது. ஆக்சுவலாக வந்து லாஸ்ட் வீக் வந்து இந்த கோட்டை மாரியம்மன் கோயில் போயிருந்த விலாக் போட்டிருப்பேன். ஸோ அப்படி போனப்போ ஒரு முக்கியமான ஒரு பரிகாரத்தை செய்யணுங்கிறத மறந்துட்டேங்க. அதனால் அதை இமீடியட்டாக செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இன்றைக்கி வந்து நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும் கிளம்பி போனோம். கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் பெருசாக கோவிலெல்லாம் போக மாட்டார். ஆனால் என்னவோ தெரியல, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் தீவிரமாக கோவில் போவேன். அப்புறம் என் கூட வர ஆரம்பித்தார். ஏதோ அவருக்கு ஒரு தெய்வ பிராப்தம் இல்லை இன்ஃப்ளூயன்ஸான்னு தெரியல. கோட்டை மாரியம்மன் கோயிலில் எனக்கு கூட்டமே இல்லைங்க. நான் லாஸ்ட் அந்த விலாக்லேயே சொல்லியிருந்தேன், அம்மனுக்கு வந்து என்ன ஸ்பெஷல் பரிகாரம், இந்த உப்பு மிளகு பரிகாரம் இதெல்லாம் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி கூட்டமே இல்லை. பாலாலயம்னால சுவாமிக்கு வந்து மூலவர் வந்து வேறு பக்கம் தான் வச்சுருக்காங்க. இன்னும் அந்த கும்பாபிஷேக வேலைகள் வந்து தொடர்ந்து கோவிலில் போயிட்டுருக்கு. இன்றைக்கி கூட்டமே இல்லாமல் அத்தனை திவ்யமான அம்மனோட தரிசனம் கிடச்சதுங்க. அப்புறம் நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருந்தேன், இன்றைக்கி என்னவோ தெரியல எனக்கு வந்து சொல்லிகிட்டே இருந்தேன், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் கோயிலுக்கு போயிட்டு வருவோம்ப்பா அப்படின்னு சொன்னேன். யூஸ்வலாக வந்து பைரவரை வந்து எனக்கு கால பைரவராக வழிபட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து வடுக பைரவராக வழிபடுவேன். பைரவரோட டிவோட்டி தான் நான் பேசிக்கலாக நான். ஆனால் இன்றைக்கி தான் சரி அது அவரும் அதுவும் அவரோட ஒரு முக்கியமான தன்மை அப்படிங்கிறனால சரி அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னேன். ஒரு லாங் ஹெசிடேஷனுக்கு அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து தாடி கொம்பு கூட்டிகிட்டு போனார். அப்படி போகிறப்ப அவர் சொல்லிகிட்டே வந்தார், ஆக்சுவலாக இந்த ஊரில் வந்து சுந்தரராஜ பெருமாள் கோவில் சன்னதி தான் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லி அந்த கோவிலை காமிச்சார். ஸோ அங்கே தாங்க எனக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட்டே இருந்தது. நான் போகணும்னு நினச்சது பைரவர் கோயிலுக்கு. ஆனால் சுந்தரராஜ பெருமாளுக்குள்ளே தான் கோயிலுக்குள்ளே தான் வந்து பைரவரோட சன்னதி இருக்கான். எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா பைரவரோட தன்மையை வேறு, பெருமாள் வேறு மாதிரி. ஸோ ரெண்டையும் ஒரே இடத்துல இருந்தது ஒரு பெரிய அதிசயமாக இருந்தது. உண்மையிலே எங்கள் அவ்வளோ அழகான கோயில், வைணவ திவ்ய தேசத்தில் ஒன்று, திருமங்கை ஆழ்வாரால் ரொம்ப கொண்டாடப்பட்ட ஸ்தலமாக இது. ஆக்சுவலாக இங்கே வந்து மூலவர் வந்து சுந்தரராஜ பெருமாள், அவர் வந்து கிருஷ்ணரோட ஒரு அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சௌ சௌந்தரியம், அதாவது he is known for his beauty. அதாவது இந்த பெருமாளை கும்பிடுறப்போ he will பெஸ்ட்டோ, அவர் வந்து இன்னர் அண்ட் அவுட்டர் பியூட்டி, அதாவது உள் மற்றும் வெளி அழகு அதை கொடுக்குறவர். அதாவது மனோ சாந்த மூர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ், ஃபியர், கன்ஃபியூஷன் இந்த மாதிரி இருக்குது, இல்லை ஏதோ ஒரு மனசு பிரச்சனால நம்ம கஷ்டப்படுறோன்னா நம்ம இந்த பெருமாளை பார்க்குறப்போ அதுக்கான ஒரு பெரிய பரிகார ஸ்தலம்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கோயிலோட அந்த அவுட்டர் பரிக்கிரமா வெளிப்பிரகாரம் முழுக்க கிருஷ்ணரோட என்டையர் வாழ்க்கையுமே வரைஞ்சிருக்காங்கங்க. அப்படியே பார்க்க கண்கோடி வேண்டும் தான் சொல்லணும். அவர் வந்து அந்த வாயை திறந்து உலகத்தை காமிச்சது, யசோதா அவங்க அம்மாவோட குழந்தையா வளர்ந்தது, கோவர்தனகிரியை தனியாக தூக்குனது, ராதையோட அவர் புரிஞ்சது, ராசலீலான்னு நிறைய வரைஞ்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு வைஷ்ணவைட், ஒரு பெருமாள் பக்தியாக இருந்தாலோ இல்லை ஒரு வைஷ்ணவைட்டாக இருந்தாலோ நீங்கள் அவசியம் வந்திருப்பீங்க அந்த கோயிலுக்கு. நான் ரொம்ப இவ்வளோ ஒரு அவுட்ஸ்கர்ட்ஸில் இவ்வளோ அழகான ஒரு கோயில் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆயிரம் அந்த ஆயிரம் வருஷத்துக்கு ரொம்ப மேலே பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கோயிலில் ஒரு பெரிய அதிசயமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இப்போது அந்த டைமில் நாங்கள் போகிற டைமில் இந்த ராப்பத்து உற்சவம் வேறு நடக்குது. அதனால் இன்றைக்கி பெருமாள் வந்து மோகினி அவதாரத்தோட காட்சி அளிச்சாராம். ஸோ மோகினி அவதாரத்தில் பெருமாளை பார்க்குறது கிட்டத்தட்ட தாயாரையும் பெருமாளையும் சேர்ந்து சேவிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு அந்த ஐயர் சொன்னார். ஸோ அவர் உண்மையிலே ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல பிளெஸ்ஸிங் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அதே மாதிரி இந்த கோவிலில் தன்வந்திரி கூட சன்னதி இருக்குங்க. ஸோ எல்லாருக்கும் தன்வந்திரி சன்னதி வந்து நிறைய மோஸ்ட்லி எல்லா பெருமாள் கோயிலும் இருக்கும்னு சொல்ல முடியாது, ஸ்ரீரங்கத்தில் இருக்கும். ஸோ இங்கே வந்து தன்வந்திரி சன்னதி, லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதி, ஆண்டாள் சன்னதின்னு எல்லாமே பரிபூர்ணமாக இருக்குது. அதே மாதிரி இந்த கோவிலோட அந்த ஸ்கல்ப்சர்ஸ் ஆர்கிடெக்சரல் மார்வலாக இருக்குங்க. ஏன்னா தொடர்ந்து எல்லா பீரியட்லையுமே இந்த கோயில் ரெனோவேட் ஆகிருக்கு. சோழாஸ், பாண்டியாஸ், நாயக்ஸ் நிறைய பேர் இதை ரெனோவேட் பண்ணனால அப்படியே வந்து ஒரு பெரிய பிரம்மாண்ட விநாயகர், அந்த விநாயகர் ஸ்டாச்சுவே வந்து பயங்கர அழகாக இருக்கும்னு சொன்னாங்க. அப்புறம் நம்ம வந்த இடம், அதாவது ஆக்சுவலாக இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவரோட சன்னதியை நான் காமிக்க முடியலைங்க. ஸோ அதுக்கு பதிலாக நான் பிக்சர் அட்டாச் பண்ணியிருக்கேன். பைரவர் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட நிலை. அந்த உலகத்தில் காலம் தான் எல்லாமே, அந்த காலத்துக்கும் அப்பாற்பட்டவர் தான் பைரவர். ஸோ ஸ்வர்ணாகர்ஷண பைரவராக அவர் வந்து இப்போ குபேரன் வந்து பணத்தை வச்சிருக்காருன்னா இவர் தான் அது யார்கிட்ட போகணும் போகக்கூடாதுங்கிறத கண்ட்ரோல் பண்ணுறாரு. ஸோ ப சிவபெருமான் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுவார்னு நமக்கு தெரியும். ஸ்வர்ணாகர்ஷண பைரவராக அவர் இருக்கப்போ சுவாமி வந்து தனத்தை ஆகர்ஷிக்கிற மூர்த்தியாக இருக்கார். வேதம் புராணங்களில் இந்த இவரை பற்றின குறிப்பு பெருசாக இல்லைனாலுமே ருத்ரயாமல தந்திரா நிறைய தந்திர நூல்கள் வந்து பைரவரோட இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண தன்மையை பற்றி விளக்குது. ஸோ சுவாமி வந்து ரொம்ப அழகாக இருந்தார். அந்த இந்த கோவிலில் அதே மாதிரி தில்லைக்காளி, வீரபத்ர சுவாமின்னு எல்லாம் நிறைய சிவனோட பரிவார தெய்வங்கள், சிவகோஷ்டம்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே சன்னதி இருக்குது. ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் சன்னதியில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், சுவாமிக்கு நல்லபடியாக அர்ச்சனை பண்ணோம். ஸோ நீங்கள் ஒரு பைரவர் டிவோட்டியாக இருந்தாலும் அவசியமாக விசிட் பண்ண வேண்டிய கோவில் இது. இந்த கோவிலை பொறுத்த மட்டும் எல்லாமே நல்ல வாஸ்ட்டாக இருக்குங்க. இது ரொம்ப முக்கியமான கோயில் திண்டுக்கல்ல அப்படிங்கிறனால நல்ல வாஸ்ட் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. எத்தனையோ தடவை திண்டுக்கல் போயிருக்கோம், பட் இந்த கோயிலை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு கவலையாக இருந்தது. அதே மாதிரி தேய்பிர அஷ்டமியுமே இந்த கோவிலில் ரொம்ப முக்கியமாக அனுசரிக்கப்படுது. ஒரு இந்த மாதிரி ஒரு வைஷ்ணவைட் கோயிலில் இங்கே பாருங்கள், அஷ்டமி பூஜை வந்து ரொம்ப விசேஷம் இங்கே. ஏன்னா ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் தேய்பிர அஷ்டமி நாட்களில் அந்த கோவிலுக்குள்ளே நுழையக்கூட முடியாதுன்னு சொன்னாங்க, அப்படி கூட்டம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு பெரிய டபுள் டமாக்காவாக இருந்தது. நம்ம எதிர்பார்த்தது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் ஹனுமன் சாலிசா சாதனா பண்ணேன். ஸோ அந்த ஒரு பிளெஸிங்காக எனக்கு தெரியலை, ஆஞ்சநேயருக்கு நன்றி சொல்லணும். அப்புறம் அப்படியே வந்தோங்க. அந்த ஈவினிங் டைமில் அந்த லைட்ஸ் போட்டு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு டிரைவிங்காக இருந்தது. ஏதோ எக்ஸிபிஷன் நடக்குது போல். ஸோ அதோட வியூவுமே அழகாக இருந்தது. ஸோ அதை தான் நான் அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அப்படியே வந்து அந்த ஈவினிங் டைமில் வந்து பாட்டு கேட்டுட்டு ட்ராவல் பண்ணுறப்பே மைண்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், எவ்வளோ டென்ஷனாக இருந்தால் கூட. அதுக்கப்புறம் மலைக்கோட்டைங்க, திண்டுக்கலோட பிரதானமான மலைக்கோட்டை. அப்புறம் கிட்டத்தட்ட நாங்கள் த்ரீ ஓ கிளாக் கிளம்பி செவன் ஆயிடுச்சு. நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும் தான் எனக்கு போயிருந்தோம், பாப்பாஸ் யாருமே வரல. சரி ஏ டு பியில் டின்னர் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஏ டு பியை பொறுத்த மட்டும் அதோட ஆம்பியன்ஸ் நீட்டாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. Especially breakfast and dinner tiffin items எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீல்ஸ் மட்டும் அவ்வளோவா எனக்கு என்னவோ பிடிக்கிறது இல்லை. ஏன்னா மீல்ஸ் வந்து கொஞ்சம் விதையாக இருக்க மாதிரி இருக்குது. மீல்ஸ் எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை உண்மையாக. பட் டிஃபன் ஐட்டம்ஸ் ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக இட்லி, அந்த உளுந்த வடை அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நைட்டு வடை கிடையாது, வடை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து இடியாப்பம் வாங்கியிருந்தார். அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து இந்த சாரி இந்த இந்த ஹோட்டலில் வந்து இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் நல்லாயிருக்கும். பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, இந்த மாதிரி பொடி, இட்லி பொடி எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இவர் வந்து லைட்டாக டைஜஸ்ட் பண்ணுற மாதிரி இடியாப்பம் வேணும் அப்படின்னு சொல்லி இடியாப்பம் வாங்கிட்டார். இடியாப்பம் பால் இருந்தது. ஸோ இடியாப்பம் பால் டேஸ்ட்டும் நல்லா தான் இருந்தது. நான் வந்து பூரி வாங்கிட்டேன். எனக்கு வந்து பூரி சாப்பிட்ணுன்ட்டு பூரி வாங்கிட்டேன். ஸோ இப்படி தாங்க இன்றைக்கி பீஸ்ஃபுல்லாக ஒரு டே போச்சு. ஸோ அவசியமாக அந்த கோவிலை விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.